கொள்ளையர்களை பார்த்து அங்கிருந்த நாய்கள் ஏன் குரைக்கவில்லை? நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. சில வருடங்களுக்கு முன்பு சென்னை நகரை மாலை பொழுதில் கிரில் கொள்ளையர்கள் கலக்கியது போன்று சென்னையினுடைய புறநகர் பகுதியான ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம் போன்ற பகுதிகளில் முகமுடி கொள்ளையர்கள் அட்டகாசம் செய்ததை போன்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு kanyakumari மாவட்டத்தில் தொடர்ந்து நான்கு மாதங்கள் காவல்துறையினருக்கு தூங்காத இரவுகளாக விடிந்தது. அந்த மாவட்டத்தில் உள்ள களியக்காவிளை, தக்கலை, ரணியல், குலசேகரம், குழித்துறை போன்ற காவல் நிலையங்களுடைய எல்லைப்புறங்களில் இரவு வேளைகளில் தொடர்ந்து வீடுகளில் புகுந்து திருட்டுக்கள் நடந்து கொண்டே இருந்தது. இது காவல்துறையினருக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்படியே தொடர்ந்து போனால் காவல்துறை மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை இழந்து விடக்கூடாது என்கிற ஒரு நிலை ஒரு சவாலாக இருந்தது. முப்பத்தி மூன்று வழக்குகள் நான்கு மாதங்களில், முன்னூற்றி ஐம்பது சவர நகை, எந்த வழக்கையும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த வழக்கில் ப சம்பந்தப்பட்ட திருடர்கள் வந்து ஒரு வித்தியாசமான திருடர்கள். பூட்டி இருக்க வீட்டை திரும்பி கூட பார்க்கறதில்லை. ஆள் இருக்க வீடு தான் இவங்களுடைய கைவரிசையை காட்டுவாங்க. இரவு ரெண்டு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ளே தான் திருடுவாங்க. ஜன்னல் கம்பியை வளைச்சி உள்ளே புகுந்து முன்கதவையும் பின்கதவையும் திறந்து வச்சுட்டு பீரோவில் இருக்க நகையை எடுத்துட்டு புறப்படும் போது படுத்திருக்கிற பெண்களுடைய மாங்கல்யத்தை அறுத்து அவங்கள எழுப்பி விட்டுருவாங்க. அவங்கெல்லாம் பல இடங்களில் பல சம்பவங்களை துரத்தியிருக்காங்க. இவங்களை பார்த்து ஒரு சம்பவத்தில் கூட எந்த நாயும் குரைக்கவில்லை. தெரு நாயும் குரைக்கல, வீட்டில் உள்ள ஜாதி நாய்களும் குரைக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை. சில வீடுகளில் இவங்களுடைய கைரேகை கிடைச்சது. அந்த ரேகையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தபோது எல்லாம் ஒரே நபர்களுடைய ரேகை என்கிறதுனால ஏதோ ஒரு குரூப்பு தான் இதை தொடர்ந்து செய்கிறாங்கன்னு ஒரு முடிவு பண்ணாங்க. இந்த ரேகைகளை kanyakumari மாவட்டத்தில் உள்ள ரேகை கூடத்திலையும் தமிழ்நாட்டினுடைய தலைமை ரேகை கூடத்திலும் ஒப்பிட்டு பார்த்ததில் எதுவோடும் ஒத்துப்போகவில்லை.
இதே போல்தான் கிரில் கொள்ளையர்களுடைய கைரேகை தமிழ்நாட்டினுடைய கைரேகை கூடத்திலையும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களுடைய கைரேகை கூடத்திலையும் ஒத்துப்போகலை. ஏன்னா அவங்க பங்களாதேசத்திலிருந்து வந்தவங்க, அண்டைய நாட்டிலிருந்து வந்தவர்கள். போலீசார் பல வியூகங்களில் தடுப்பு நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். இன்ஸ்பெக்டர் ராஜகோபால், மோகன் சிங், சோமுசேகர் மூணு இன்ஸ்பெக்டர் தனிப்படையோட களத்தில் இறங்கினாங்க. ராஜகோபால் என்ன பண்ணார், அந்த கைரேகையெல்லாம் எடுத்துக்கிட்டு திருவனந்தபுரம் கைரேகை கூடத்துக்கு போய் அங்கே அதிகாரியை சந்தித்து இந்த வழக்குகளின் தீவிரத்தை சொல்லி அங்கேயே இருந்து ஆராய்ச்சி செய்ததில், ஆராய்ந்து பார்த்ததில் அந்த ரேகைகள் கேரளாவை சேர்ந்த கோவிந்தனுடைய ரேகை என்று தெரிஞ்சது. அதனுடைய அட்ரஸை வாங்கிட்டு ராஜகோபால் தன்னுடைய படையுடன் கோவிந்தனை தேடி போறார். போன இடத்துல கோவிந்தன் வந்து தொடர்ந்து ரெண்டு மாதம் ஒரு வீட்டில் இருக்க மாட்டான். அவன் மிகப்பெரிய ஒரு ரவுடி. ஆனால் அவன் திருடலாம் மாட்டான்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அவனுடைய கைரேகை ஒரு ராபரி கேஸில் தான் கிடச்சிருக்கு. அதனால் நம்பிக்கையோட ராஜகோபால் தேடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் அந்த முப்பத்தி மூன்று வழக்கு கோப்புகளையும் படித்து பார்க்குறாரு. ஏன்னா பல வழக்குகள் அடுத்த காவல் நிலையத்தை சேர்ந்தது. நிதானமாக படித்தப்போ ஒரு கேஸில் ஒரு ஊரில் அந்த திருட்டு நடக்கும்போது அந்த சம்பவத்தின் போது அந்த ஊரில் ஒதுக்குப்புறமா ஒரு கார் நின்னதை பார்த்தோம்னு சொல்லி ஒரு ஒரு அம்மையார் தெரிவிச்சிருக்காங்க. அந்த கார் நம்பரோட. அந்த நம்பர் வந்து கேரளா ரெஜிஸ்ட்ரேஷன். அந்த நம்பர் எடுத்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறாரு. ஒரு அட்ரஸ் கொடுக்குறாங்க. அந்த அட்ரஸுக்கு போகிறாரு. அது வந்து கார் சேல் பண்ணுற நபரோட அட்ரஸ். அவர் சொல்கிறாரு, சார் இந்த கோவிந்தன் வந்து ஒரு காரை ரெண்டு மாதம் தான் வச்சுருப்பான், அதுக்கப்புறம் விற்றுருவான் சார். அவனை அவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியாது. அவன் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க மாட்டான். ஆனால் அவன் இருக்கக்கூடிய இடங்கள் வாய்ப்பு, இந்த இடத்துலலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னு சொல்லி சில அட்ரஸ்லாம் சொல்கிறார். ராஜகோபால் அவனை பிடிக்காம பிடிக்காம மீண்டும் காவல் நிலையம் திரும்புவதில்லை என்ற தீர்மானத்தோட அங்கேயே தங்கிடுறார். சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் இரவு கோவிந்தன் மாட்டிக்கிறான். கோவிந்தனோட விஜின்னு ஒரு பொண்ணு, குட்டன் ஒரு இளைஞன். விஜி வந்து ஏற்கனவே திருமணமானவ, முதல் கணவனை விட்டுட்டு கோவிந்தனோட வாழ்றான். முதல் கணவனுக்கு பிறந்தவன் தான் இந்த இளைஞன் குட்டன். அவங்கள அங்கேயே வச்சு விசாரிக்கிறாரு. அவங்களோட கோவிந்தனோட அந்த வீடுகளில் புகுந்து திருடுறவன் விஜியோட தம்பி, ஒரு ஆட்டோ டிரைவர் அச்சன் அப்படின்னு ஒரு ஆள். அவன் வேறு ஒரு விலாசத்தில் இருக்கிறான். இன்னைக்கு இரவு அவனை தூக்கலைன்னா அதுக்கப்புறம் அவன் கிடைக்க மாட்டாங்கிற எண்ணத்தில் அவனை தேடி போறாரு. கேரளாவில் பயங்கரமான மழை.
இந்த மழையோடு அந்த வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ளே புகுந்தவனை தூக்கி வெளியே கொண்டு வரவும் சகதியில் கட்டி புரள்றாங்க ராஜகோபாலும் அந்த கோ அச்சனும். ராஜகோபால் வந்து ஆறு அடி உயரம் இருப்பார், ஜெய்ஜாண்டிக்கா இருப்பார். அவனை கட்டி தூக்குறாரு. நாலு பேரோட களியக்காவிளை காவல் நிலையம் வந்து சேர்றாரு. நாலு பேரையும் முறையாக விசாரிக்கிறாங்க. முப்பத்தி மூணு திருடையும் செய்தது தாங்கள் தான் என ஒத்துக்கொள்கிறார்கள். கோவிந்தனை விசாரித்தப்ப சொல்கிறான், சார் நாங்கள் வந்து திருடதுக்கு கேரளாவிலிருந்து காரில் kanyakumari க்கு வருவோம். படந்தாளுங்கிற செக் போஸ்ட் வழியாக தான் மேக்சிமம் வர்றது உண்டு. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எந்த ஊரில் போய் திருடணும்னு முடிவு பண்ணுவோம். அந்த ஊருக்கு போய் அந்த வீதியில் நடந்து போகும்போது தான் அந்த வீட்டை தீர்மானம் பண்ணுவோம். ரெண்டு டு மூணு தான் நாங்கள் திருடுவோம். திருடும்போது போதையில் இருப்போம் சார், எங்களுக்கு பயமே கிடையாது. வீட்டுக்குள்ளே புகுந்து முன்பக்க கதவு பின்பக்க கதவை திறந்து வச்சுருவோம் ஓடுறதுக்கு சரியா. பெரும்பாலும் வீட்டில் உள்ள ஆள்கள் இருக்கிறதுனால பீரோல்ல சாவி இருக்கும். அந்த நகைகளை எடுத்துக்கிட்டு புறப்படும் போது அங்கே இரு படுத்திருக்கிற பெண்களுடைய மாங்கல்யத்தை அறுத்துருவோம் சார். ஒரு வீட்டில் ரெண்டு பெண்களுடைய மாங்கல்யத்தை கூட அறுத்துருக்கோம். அறுத்து எல்லாரும் எழுப்பி விட்டுருவோம், எங்களை துரத்துவாங்க. அதில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி சார். அவங்க யாரும் இது வரைக்கும் எங்களை பிடிச்சதில்லை. அந்த நகையை முழுவதும் திருவனந்தபுரத்தில் மூணு வியாபாரிகிட்ட விற்றுருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிறான். அதில் ரெண்டு வியாபாரி நகையை திருப்பி கொடுத்துட்டான். ஒரு வியாபாரி ரொம்ப செல்வாக்கு மிகுந்த ஆள், எப்போ போலீஸ் போனாலும் பிரச்சனை பண்ணுறது, ரோடு மறியல் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, கடை அடைப்பு செய்யறது. பிரதாப் சிங்னு ஒரு டிஎஸ்பி, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கையா, கோவிந்தன்ட்ட வாங்கின நகை எங்கிட்ட வராத வரைக்கும் எங்களுடைய அதிரடி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்னு அவருடைய தீவிர நடவடிக்கையினால அந்த ஆளும் கொண்டாந்து நகையை கொடுத்துட்டான். அந்த முப்பத்தி மூணு புகார் கொடுத்த நபர்களையும் அழைச்சி அவங்கவுங்க நகையை நீதிமன்ற உத்தரவுப்படி அவங்ககிட்ட கொடுத்தப்போ அவங்களால நம்பவே முடியல. இப்படியெல்லாம் நடக்குமா சார்? காவல்துறை இப்படியெல்லாம் நகையில திருப்பி கொடுப்பாங்களா சார் அப்படின்னு அவங்க கேட்டப்போ அந்த காவல்துறையினுடைய காக்கி சட்டையினுடைய நம்பிக்கை பொதுமக்கள் மத்தியில் உயர்ந்து நின்றது. அதில் ஒரு அம்மாவுக்கு நகை கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. பரவாயில்ல சார், நீங்கள் படுற கஷ்டத்தை நாங்கள் பார்க்குறோம் சார், அது குறைஞ்சா கூட பரவாயில்ல சார்னு வாங்கிட்டாங்க அந்த அம்மா. இந்த சம்பவங்களில் மிக திறமையாக கையாண்டார்கள் போலீசார். ஆனால் ஒரு சிறு தவறை அவர்கள் செய்துவிட்டார்கள் என்று தெரிந்தது. கோவிந்தனை வந்து சில இடங்களில் போலீஸ் காரை மறித்து செக் பண்ணியிருக்காங்க. காரில் பார்க்கும்போது விஜிங்கிற பெண் உள்ள இருக்கா. இரவு நேரத்தில் பெண்ணாக இருக்கிறதுனால அவளை தணிக்கை செய்யாமல் அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த இரவு நேரத்தில் இவங்க யார், ஒரு பெண்ணோட போகிறாங்களே, எல்லாரும் இறங்குங்க, உங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், எங்கே போகிறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டிருந்தா நம்மளை அடையாளம் பார்த்துட்டாங்க, நம்மளை செக் பண்ணுறாங்க, இனி இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வராமல் இருந்திருப்பாங்க. நகையை திருடிட்டு போகும்போது செக் பண்ணியிருந்தா நகையோடு பிடிச்சிருப்பாங்க. காவல்துறை கண்ணியத்தோடு நடந்து கொண்டதை ஒழிய கடமையை முழுமையாக செய்ய தவறிவிட்டது. இதற்கு காரணம் உயர் அதிகாரிகள் தணிக்கை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தணும். இதில் வந்து கோவிந்தட்ட போலீஸ் கேட்டுச்சு, ஏன்டா உன்னை நாய் எந்த இடத்துலையும் குறை சம்பவங்களில் வந்து உங்களை பார்த்து குறைக்கலையே அப்படின்னு கேட்டப்போ, சார் திருப்பரப்பு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, இந்த ஒரு சாமியார் இருக்கார், அவர் ஒரு தாயத்து கொடுப்பார் சார், நாங்கள் கையில் கட்டிக்கிடுவோம், அதை கட்டிக்கிட்டால் எந்த நாயும் எங்களை குறைக்காது சார், அதான் சார் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னான். காவல்துறையினுடைய நம்பிக்கை பொதுமக்கள் மத்தியில் உயர்த்தி அந்த நிலையை நிறுத்திய இன்ஸ்பெக்டர் ராஜகோபால், சோமசேகர், மோகன் சிங், டிஎஸ்பி பிரதாப் சிங் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து காவல்துறையினர், காக்கிச்சட்டையினர் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். நீங்கள் ஒவ்வொருவரும் அவர்களை பாராட்டுங்கள். இந்த புலன் விசாரணை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இதனை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.